ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ லைவ் நேற்று நைட்டு நடந்த விஷயங்களை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். என்ன நடந்துச்சுன்னா வந்து ஸோ முதல்ல வந்து விஜே பார்வதி அவர்கள் வந்து ஒரு ஒரு வழியாக வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன்ற மாதிரி இறங்கி வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இறங்கி வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து பிபி டீம் டீம் அங்கே இருந்தாங்க. ஸோ விஜே பார்வதி தான் போய் உட்காந்தாங்க. உட்காந்து என்ன ரீசனுக்காக நீங்கள் எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, ஸோ சாப்பாடுக்காக நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணீங்களா, இல்லை வந்து சாரி கேட்கணுன்ற ஒரு காரணத்தால் நீங்கள் வந்து இது மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதுக்கு சொல்லலை, நீங்கள் பண்ண தப்பை ஏன் உணர மாட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து பார்வதி வந்து ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக வந்து கேட்டே இருந்தாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வரலன்னா அவங்க சாப்பிடல, நீங்கள் வ நீங்கள் வர நீங்கள் வரலன்னா அவங்க சாப்பிடல மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, சாரி கேம் விளையாடாதீங்க, சாப்பாடு கேம் விளையாடாதீங்க, சாரி கேமு சாப்பாடு கேம் சார். இதுதான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக வந்து ரொம்ப நேரம் போராட்டமாக போயிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அங்கே போயிட்ட பிறகு அதே தான் பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சாரி கேட்கணும், இங்கே இருக்க ஒவ்வொருத்தருமே சாரி கேட்கணும், ஒவ்வொரு நபராக வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது சரி என்ன பண்ணாங்க சொல்லாமல் எஃப்ஜே இருக்கெல்லாம் வந்து அந்த கேரட் மேலே தண்ணி, கேரட் இருக்கும்போது தண்ணி பட்டது, அந்த கிச்சன் டீம் தண்ணி பட்டது, இதெல்லாம் வந்து தவறுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு ஆர்குமெண்ட்டாக போயிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த ஆர்குமெண்ட்டெல்லாம் போயிட்டு வந்து விஜய் பார்வதி வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி கடைசியாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஐம்பது இருக்குங்க. ஸோ அந்த டைமில் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ மன்னிப்பு கேட்டு என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நான் சாரி கேட்டதை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறேன்னா, ஸோ அது எனக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே அந்த மாதிரி வந்து ஒரு பக்கத்தில் வந்து அவங்களோட இதை முடிச்சிட்டாங்க. ஆனால் முடிச்சிட்ட பிறகு வந்து ரொம்ப கதறி அழுதாங்க, பயங்கரமாக அழுதாங்க. திவாகர் வந்து அம்மா சாப்பாடு ஊட்டி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து இந்த சில விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டாங்க, ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கமருதீன் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒஸ்ட்டாக இருக்கலாம், பட் வந்து இந்த அளவுக்கு ஒஸ்ட்லேயே பெஸ்ட்டாக இருக்கிறது கமருதீன். ரொம்ப ஒரு மனுஷன் வந்து என்னதான் வந்து என்ன சொன்னாலும் கேட்குறான், என்ன சொன்னாலும் வந்து தாங்குறான்றதுக்காக வந்து இப்படியெல்லாம் திட்டக்கூடாது. ஓகேங்களா? ஸோ திவாகரை மேலே அவ்வளோ வன்மத்தை போட்டாரு, அவ்வளோ வார்த்தைகளை விடுறாருங்க. நிறைய இந்த வந்து சீசன் ஸ்டார்ட் வந்து சொல்கிறதுனால கமருதீன் வார்த்தை வர வார்த்தை வர வார்த்தை வரன்னு சொன்னாலுமே வந்து அவர் கேட்கல. நேற்று நைட்டு கூட வந்து திவாகரை வந்து திவாகர் நல்லவரே கெட்டவர் அப்பாற்பட்ட விஷயங்க நம்ம வந்து அதை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். பட் வந்து திவாகர் வந்து நீ என்ன திட்டினாலும் கம்முன்னு இருக்கான்னு சொல்லிட்டு போடா உருண்டை அப்படி சொல்கிறது, போடா வாடான்னு சொல்கிறது, அவர் வந்து ஏய் போடா அப்படின்றது, அவனை பற்றி அந்த ஜால்ரா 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 ஸ்டார் ஜால்ரா ஸ்டார்னு சொல்ல பட்டம் வச்சது, இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஒருத்தனை வந்து பி பிபிவிஎஸ்ல சண்டை போடலாம், தப்பு கிடையாது. தரை குறைவாக சண்டை போடக்கூடாதுன்னு தான் அந்த காமன் விஷயம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு அவனுங்களாம் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனா நல்லாயிருக்கும். ரெட் கார்டு தான் கொடுக்கணும். கமருதீன் வந்து வாயை அடக்கவே முடியலங்க. ஸோ கேம்லேயும் ஒன்றும் கிடையாது, பேச்சுலேயும் ஒன்றும் கிடையாது, வார்த்தை மட்டும் வந்து அப்படியே பயங்கரமாக விட்டு போயிட்டுருக்காரு. இதே வந்து வேறு யாருன்னா திட்ட சொல்லுங்களேன், எஃப்ஜிஎல்லாம் போய் திட்ட சொல்லுங்க, கமருதீனை கிழிச்சிருவான்ல. ஸோ திவாகர் எதுவும் சொல்ல மாட்டான்னு சொல்லி தான் வந்து அவன் வந்து திவாகரை வந்து வாடா போடான்றது அது இதுன்னு ரொம்ப பேட் வேர்ட்ஸ் அது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அது ரொம்ப தலைவலியாக கஷ்டமாக இருக்குது, ஏன்டா இவ்வளோ தரைக்குறவாக பேசுகிறாங்கன்றது. இதை தவிர்த்து வந்து மூணாவதாக வந்து நம்ம திவாகருக்கும் நம்ம வினோத் அவருக்கு பயங்கரமான ஒரு சண்டை. அதே ரூமில் தான் வந்து வினோத் இருந்தார். என்ன பண்ணுறாரு திவாகர், என்ன பண்ணுறாருன்னா கமருதீன் திட்ட போயிட்டு வினோத் வினோத்ன்றார். இதுக்கு வந்து ஒரு மூணு நாலு வாட்டி சொல்லிருக்க பொழுது வினோத் பயங்கர டென்ஷன், நிறைய வாட்டி சொல்லிட்டாரு, யோ சும்மா என் பேரை சொல்லாதேன்னு சொல்லிட்டார். நேற்று நைட்டு கூட தெரியாமல் வந்து அவர் வந்து வினோத் கூட இருக்கிறதெல்லாம் வந்து அவர் பேர் அந்த பேர் வருதா இல்லைன்னா வந்து எப்படின்னு தெரியல. கமருதீன் திட்ட போய் வினோத் சொன்ன உடனே வினோத்துக்கும் கமருதீன் வினோத்துக்கும் திவாகரும் பயங்கர சண்டை ஆச்சுங்க. நீ ஏன் சும்மா என் பேர் எடுக்கிற, எல்லாத்துலேயும் என் பேர் அடிப்பியா, இப்போ திடீர்னு வந்து போலீஸ் யாருனா புஷ்ணு பண்ணால் கூட நான் வினோத் தான் பண்ணாருன்னு சொல்லி வேற யார் பேர் வேலை என் பேர் தான் சொல்லுவியா, நீ எப்படியா என் பேரை சொல்லுவ, அது இதுன்னு பயங்கரமாக ஒரு வாக்குவாதமாக போயிடுச்சுங்க. ஏன்னா வந்து அவர் வந்து பை மிஸ்டேக்ஸில் வந்து அவருக்கு வந்து வினோத் யார், கமருதீன் யார், அவங்க யாருன்னு தெரில. ஸோ இவர் டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகி வினோத் ஸ்ட்ரைக் அவுட் ஆகிறதால இது வந்து அவருக்கு வந்து ரொம்ப கோபமாக இருக்கார் வினோத். எதுக்கு என் பேர் எல்லா இடத்துலையும் என் பேரை ஏன் மென்ஷன் பண்ணுற, உனக்கு வந்து இவ்வளோ நாள் ஆகியுமே வந்து கண்டஸ்டன்ஸோட நேம் கூட தெரியலையா அப்படின்னு மாதிரி ஒரு பயங்கர பயங்கர கோவப்பட்டார். அதுக்கப்புறமும் அந்த ரூமில் நடந்த இஷ்யூ முடிஞ்சு நம்ம தலையாக இருந்த ரெண்டு பேரும் வந்து சண்டை அடிச்சு அடிச்சுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து ரிலீவ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வெளியிலையும் அதே ஒரு கான்வர்சேஷன் தான் போயிடுச்சு. மறுபடியும் வினோத்துக்கும் அவருக்கும் ஒரே சண்டை ஆகி ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு கிட்டிக்கிட்டு ஃபைனலாக வந்து ரெண்டு பேருக்கும் என்ன பேசணும்னு தெரியாமல் ரெண்டு நிமிஷம் மௌனம் விரதம் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பேச ரெண்டு பேருக்குமே தெரியாமல் அதுக்கப்புறம் மறுபடியும் அது இதுன்னு சொல்லி லாஸ்ட்டாக வந்து அவங்க சண்டையை முடிச்சிட்டாங்க. ஸோ திவாகர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து திவாகர் பயங்கர ஹைப்பில் போயிட்டுருக்காரு. அப்போ விஜய் பார்வதி வந்து கரெக்டான ஒரு ஸ்டாண்டு, பர்ஃபெக்டான ஸ்டாண்டுன்னு தான் சொல்ல முடியும். அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையுமே வந்து ஃபுல் ஃபோக்கஸ் அவங்க மேலே இருக்குது, ஓகேங்களா. ஸோ கேமரா ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என்ன நினைப்பாங்கன்றது கூட அவங்க வந்து கரெக்டாக கணிச்சு அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த விஷயத்த வந்து ஒரு விக்ரம் வந்து வெளில எக்ஸ்போஸ் பண்ணார். ஸோ அவங்க ஏன் உட்காராங்கன்னா ஆடியன்ஸ் ஃபுல்லாக அங்கே தான் பார்ப்பாங்கன்னு அவங்களுக்கு கிளியராக தெரியும். அதனால ஃபுல்லாக வந்து அவங்க அவங்க உட்காந்துருக்காங்க. அங்கேருந்து மூவ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் இது வராதுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார் விக்ரம். ஸோ விக்ரமோட கேம் வந்து எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்குங்க. கொஞ்சம் நீட்டாக பர்ஃபெக்டாக என்ன பேசுகிறோமோ எங்கே பேசுகிறோம் யார் நினைக்கிறாங்கன்றலாம் நல்லா கெஸ் பண்ணுறாரு. ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்களை அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.